ஸ்ரீ பகவத். ஞானிக்கு செயல் உண்டா? ஞானிகளாக ஒவ்வொருவரும் மாறிவிட்டால் அவர்கள் எந்த செயலிலும் ஈடுபடாமல் போய்விட மாட்டார்களா? எல்லா செயல்களும் அவர்களுக்கு தாமாக ஏற்படும் தற்செயல்களாக போய்விடும்போது அவர்களுக்கென்று தனிப்பட்ட கடமை கூட இல்லாமல் போய்விடும் அல்லவா? இப்படி ஒரு கேள்வி நமக்கு எழுந்தால் அதுவும் நியாயமாகவே உள்ளது. இது சம்பந்தமாக ஒரு ஜென் கதையை கூறுவார்கள். ஜென் குரு ஹியாகோ ஜோ என்பவருடைய காலத்தில் நடந்ததாக இப்படி ஒரு சம்பவம் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. ஆனால் அதில் கூறப்படும் செய்தி மட்டும் சத்தியமான உண்மை. அந்த ஜென் மாஸ்டர் உபதேசம் செய்யும் போது கூட்டத்தின் ஓரத்தில் ஒருவர் தினமும் உட்கார்ந்து கூட்டம் முடியும் வரை உபதேசத்தை வழக்கமாக கேட்டுக்கொண்டிருந்தார். எல்லோரும் போன பிறகுதான் அவர் அங்கிருந்து போவார். அது மட்டுமல்ல, அவர் தன்னை யார் என்று காட்டக்கூடாது என்று முடிவு செய்த நிலையில் தன்னுடைய தலையையும் உடலையும் கூட மூடிக்கொண்டிருந்தார். எவரும் அவரை பற்றி கவலைப்படவில்லை. அவர் மிகவும் ஒதுங்கி உட்கார்ந்திருந்ததால் எவருடைய கவனத்தையும் அவர் கவரவில்லை. ஆனால் ஜென் குரு மட்டும் தினமும் அவரை கவனித்துக் கொண்டுதான் வந்தார். பேசி முடித்ததும் குரு அந்த இடத்தை விட்டு போய்விடுவதால் அந்த நபர் எப்படி போகிறார் என்பதும் அவருக்கு தெரியவில்லை. இது பல நாட்களாக நடந்து வந்தது. ஜென் குரு ஒரு நாள் அவர் யாரென தெரிந்து கொள்வதில் அக்கறை கொண்டார். அதனால் உபதேசத்தை முடித்த பிறகும் அவர் தன்னுடைய இடத்திலேயே உட்கார்ந்திருந்தார். அந்த நபரும் கூட்டம் அனைத்தும் போகட்டும் என காத்திருந்தார். கூட்டம் அனைத்தும் கலைந்த நிலையில் இந்த நபரும் போவதற்கு ஆயத்தமானார். அந்நிலையில் ஜென்குரு நடந்து சென்று அந்த நபரை சந்தித்தார். முகத்தை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் அந்த நபரிடம், அன்பரே, தாங்கள் யார் என்று கேட்டார். அந்த நபர் தனது துணியை விலக்காமலேயே பதில் கூறினார். நானும் ஒரு ஜென் குருதான் சுவாமி. வெளிப்படையாக வந்து உங்கள் உரையை கேட்க முடியாத நிலையில் இருப்பதால் நான் துணியை போட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு கேள்விக்கு விடை தெரிய வேண்டும். பதில் சொல்வீர்களா சுவாமி? கேளுங்கள், எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். எனக்கு தெரிய வேண்டியது இதுதான். ஞானிக்கு கடமைகள் உண்டா? உலகில் உள்ள காரண காரிய விதிகளுக்கு ஞானி கட்டுப்பட்டவரா? அவர் கேள்வி கேட்டார். ஞானிக்கும் கடமை உண்டு. காரண காரிய விதிமுறைகளுக்கு ஞானியும் கட்டுப்பட்டவரே. எதனால் அப்படி கூறுகிறீர்கள்? உலகம் என்பது காரண காரிய விதிமுறையை அனுசரித்து இயங்கக்கூடியது. உலகத்தோடு நாம் வாழும் வரை நாம் உலகத்து கடமைகளில் பங்கெடுத்து ஆக வேண்டும். நமது சுதந்திரம் அனைத்தும் நமது மனதளவிலேயே ஆகும். அங்கு நமக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உலகத்தை பொறுத்த அளவில் நாம் கட்டுப்பட்டவர்களே. காரண காரிய விதிமுறைகள் நம்மையும் கட்டுப்படுத்தவே செய்யும். மனதளவில் நாம் சுதந்திரம் அடைந்து விட்ட காரணத்தினால் உலக கடமைகள் நமக்கு இருந்தாலும் கூட அது நமக்கு பாரமாக இருக்காது. அதனால் உலகத்தில் கூட நமக்கு எந்த கடமையும் கிடையாதோ என்று எண்ணி தோன்றிவிடும். ஹியாகோ ஜோ இப்படி அவருக்கு விளக்கம் கொடுத்தார்.
துணிக்குள் இருந்த ஜென் குருவும், நீங்கள் கூறுவது எனக்கு தெளிவாக புரிந்து கொண்டது சுவாமி. இனி நான் என்னுடைய கதையை கூறுகிறேன். நான் கேட்ட இதே கேள்வியை என்னுடைய மாணவர்கள் என்னிடமும் கேட்டார்கள். மனதளவில் சுதந்திரம் ஏற்பட்ட காரணத்தினால் உலக கடமைகளில் உள்ள ஈடுபாடும் குறைந்துவிட்டது. ஆகவே ஞானிக்கு கடமை எதுவும் கிடையாது. காரண காரிய விதிமுறை எதுவும் ஞானியை கட்டுப்படுத்தாது என்று அவர்களிடம் கூறிவிட்டேன். அந்நிலையில் நான் நரியாக மாறிவிட்டேன். ஐநூறு பிறவிகளாக நான் நரியாக பிறந்து வருகிறேன். இத்தகைய கூட்டங்களில் கலந்து வருகிறேன். கேள்வியை கேட்டு பதில் பெறும் சந்தர்ப்பம் இன்றுதான் எனக்கு கிடைத்தது. அவர் கூறி முடித்து தனது துணிகளை விலக்கினார். அங்கே அழகிய கம்பீரமான ஒரு நரி நின்று கொண்டிருந்தது. அதன் வசீகரம் அனைவரையும் கவரும்படியாக இருந்தது. அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நபரின் அந்த நரியின் உடல் பொன்னிறமாக மாறிக் கொண்டிருந்தது. அந்த நரி ஜென்குருவுக்கு நன்றி தெரிவித்தது. எனது பிறவியின் நோக்கம் முடிவடைந்து விட்டது. நான் விடுதலை அடைந்து விட்டேன். தயவு செய்து எனது உடலை ஒரு ஜென் துறவிக்குரிய மரியாதையுடன் அடக்கம் செய்து விடுங்கள் என்று கூறியவாறே அந்த நரி ஜென்குருவை வலம் வந்து கால்களில் பணிந்து வணங்கியது. அத்துடன் அதன் உயிரும் பிரிந்து விட்டது. இந்த கதை நமக்கு கூறும் செய்தி மிகவும் வெளிப்படையானது. அனைவருக்கும் செயல் உண்டு, ஞானிக்கும் செயல் உண்டு, தெய்வங்களுக்கும் செயல் உண்டு. ஆனால் அவற்றை செயல்படுத்தும் செயல்முறைதான் வித்தியாசமானது. நடைமுறை ஞானிகள். நமது நூல்களோடும் கருத்துகளோடும் தொடர்புடைய பலர் தொழில் முனைவோர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே பல ஆன்மீக அமைப்புகளோடு தொடர்பில் இருந்தவர்கள். அவர்கள் ஆன்மீக முயற்சிகளின் காரணமாகவும் அவர்கள் மேற்கொண்டிருக்கும் தொழில்களில் உள்ள பிரச்சனைகளின் காரணமாகவும் அவர்கள் அனைவருமே ஒரே முடிவுக்குத்தான் வந்திருக்கிறார்கள். அதாவது தாங்கள் மேற்கொண்டு வரும் தொழில்களை குறைத்து கொண்டோ அல்லது தொழில்களிலிருந்து விடுபட்டோ முழு நேரமாக ஆன்மீகத்துக்குள் வந்து விடுவதிலேயே ஆர்வமாக இருந்து வந்திருக்கிறார்கள். நமது கருத்துக்களை உள்வாங்கிய நிலையில் அவர்களுக்கு ஏற்பட்ட தெளிவின் காரணமாக அவர்களுக்கு ஒரு விடுதலை ஏற்பட்டுவிட்டது. அந்நிலையில் ஆன்மீகத்தின் தேடல் அவர்களுக்கு முற்று பெற்றுவிட்டது. நிஷ்காமிய கர்மாவாக தங்களுடைய பணிகளில் ஈடுபடும் வல்லமை ஏற்பட்டுவிட்டது. தங்களுடைய தொழில்களை பாதியாக குறைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தவர்களெல்லாம் தங்களுடைய தொழில்களை இரண்டு மடங்கு மூன்று மடங்காகி கொண்டு விட்டார்கள். அப்படி தங்கள் தொழில்களை பல மடங்காக்கும் போது அவர்களுடைய பிரச்சனைகளும் அல்லவா பல மடங்காக வேண்டும். ஆனால் அதுதான் தலைகீழாக போய்விட்டது. அவர்களுடைய பிரச்சனைகள் மட்டும் பல மடங்காக குறைந்து விட்டன. தொழில்களையே மூட வேண்டிய மன அழுத்தத்தில் இருந்தவர்களெல்லாம் தங்கள் தொழிலில் புதிய வேகத்துடன் செயல்பட்டு படுத்து கிடந்த நிறுவனங்களை தூக்கி நிறுத்திவிட்டனர். ஏன் இப்படி நிகழ்ந்துள்ளது? இதனுடைய நடைமுறை அம்சம்தான் என்ன? மெய்ஞான நிலை என்பது சமாதி நிலை அல்ல, அது ஒரு உரைநிலை அல்ல.
ஆனாலும் பெரும்பாலும் மெய்ஞான நிலை என்பதை இப்படி ஓர் உரை நிலையாக சித்தரித்து விட்டார்கள், ஒரு சூன்யமாக விவரித்து விட்டார்கள். ஞானிகள் அனைவரும் கோமா நிலையில்தான் இருக்க வேண்டும் என எண்ணி விடுகிறார்கள். நம்முடைய உணர்ச்சிகள் அனைத்தும் செத்து மடிந்து விட வேண்டும் என எண்ணி விடுகிறார்கள். ஒரு சராசரி மனிதனுக்கு சாத்தியமில்லாத நிலையாக எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது ஒரு சராசரி மனிதனாலும் கூட அடைந்துவிடக்கூடிய சர்வசாதாரணமான நிலையாக உள்ளது. ஆகாமியம் என்றால் என்னவென்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆகாயம் என்பது சாதாரணமானதா அல்லது பிரம்மாண்டமானதா என்று நாம் கேட்பதாக வைத்துக் கொள்வோம். அதற்கு நம்முடைய பதில் என்ன? ஆகாயம் என்பது மிகவும் பிரம்மாண்டமானதுதான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அண்ட சராசரங்களும் இந்த ஆகாயத்தில் தான் மிதந்து கொண்டிருக்கின்றன. சில நட்சத்திரங்களிலிருந்து புறப்பட்ட ஒளியானது பல ஆண்டுகால பயணம் செய்தும் இன்னும் பூமியை அடையவில்லை என்று கூறப்படுகிறது. அவ்வளவு விரிந்து பரந்த அண்ட சராசரம் இந்த ஆகாயத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது என்று கூற்று கூட முழுவதும் சரியென்று கூறிவிட முடியாது. ஏனெனில் மொத்த பிரபஞ்சமும் இந்த ஆகாயத்தில் தொடர்ந்து ஏதோ ஒரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆகாயம் முடிவற்றுள்ளது, அவ்வளவு பிரம்மாண்டமாயுள்ளது. ஆனாலும் கூட நாம் அந்த ஆகாயத்தோடு தொடர்பு கொள்ளும் வகையில் அது எளிமையானதாகவும் உள்ளது. நிஷ்காமிய கர்மா, முக்தி நிலை அல்லது மெய்ஞான நிலை என்பதெல்லாம் உண்மையிலேயே பிரம்மாண்டமான நிலைதான், மிகவும் உன்னதமான நிலைதான். ஆனால் ஒரு சராசரி மனிதன் கூட அடைந்துவிடக்கூடிய அளவில் அது ஒரு சர்வசாதாரணமான நிலையாகவும் உள்ளது. கூட்டங்கள் நடத்தும் போது சிலர் கேள்விகள் கேட்பதுண்டு. உங்களுக்கு கோபம், பயம், துக்கம் போன்ற உணர்ச்சிகள் ஏற்படுமா? அதாவது அவர்களது பார்வையில் ஞானிகளுக்கு எந்த விதமான உணர்ச்சிகளும் ஏற்படக்கூடாது என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படும் உணர்ச்சிகள் மற்றும் அனுபவங்களுக்கும் உங்களுக்கும் ஏற்படும் உணர்ச்சிகள் மற்றும் அனுபவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இப்படி பலர் கேட்பது உண்டு. ஞானிகளுடைய மன இயக்கத்தை அனைவரும் ஒரு புதிராகவே எண்ணி வருகின்றனர். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அவர்கள் கதைகள் பலவற்றையும் கைகளில் வைத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த கதைகள் பல மிகவும் ரசிக்கும்படியாக அமைந்துள்ளது. ஒரு துறவி ஆடையின்றி தெருவில் நடந்து செல்லுகிறார். அவருக்கு எதிரில் மன்னனும் படை தளபதியும் வருகிறார்கள். ஆடையின்றி நடந்து வரும் அவரை கண்டு அவர்கள் அருவருப்படைகிறார்கள். படை தளபதி அவர் மீது கோபம் கொண்டு அத்துறவியின் கையை துண்டித்து விடுகிறார். துண்டித்த கை கீழே விழுந்து கிடக்கிறது. ஆனால் அத்துறவியை எதையும் கண்டுகொள்ளாதவரை போல் அவர் போக்கில் அப்படியே அமைதியாக நடந்து போய் கொண்டிருந்தார். கையை வெட்டியதும் அவர் துடித்து போய் விடுவார் என எண்ணியிருந்த மன்னனும் தளபதியும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அத்துறவி ஒரு மகத்துவமுடையவராகத்தான் இருக்க வேண்டும் என எண்ணி வருத்தப்பட்டார்கள். அத்துறவியிடம் சென்று மன்னிப்பு கோரினார்கள். எப்படி பரிகாரம் செய்வது, எப்படி வைத்தியம் செய்வது என்று கூறினார்கள். வெட்டுப்பட்டு கீழே விழுந்த கையை எடுத்து கொண்டு வருமாறு அவர் கூறினார். அவர்களும் எடுத்து வந்தார்கள். அவர் அந்த கையை வெட்டுப்பட்ட இடத்தில் வைத்ததும் கை மீண்டும் ஒன்று போல் சேர்ந்து கொண்டது. இப்படி ஆன்மீகத்து பெரியவர்கள் பற்றிய எத்தனையோ செய்திகள் நம்மிடையே உலா வந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் கோவையில் நமது கூட்டம் ஒன்று ஏற்பாடாகி இருந்தது.
ஆன்மீக நாட்டம் கொண்ட பலர் கலந்து கொண்டார்கள். கூட்டம் முடிந்த பிறகு அன்பர் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசினார். உடல் உபாதை எதுவோ அவருக்கு இருந்ததாகவும் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது என்ற எண்ணத்துடனேயே கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும், ஆனால் அப்படி கூட்டத்திற்குள் நுழைந்த மாத்திரத்தில் அவருடைய உடல் உபாதையெல்லாம் நீங்கிவிட்டதாகவும் கூறினார். உங்களது விசேட சக்தியினால் அவரை குணமாக்கி விட்டீர்களோ என்று பிரமிப்புணர்வுடன் அவர் நம்மிடம் அதனை கேட்டார். ஆனால் இத்தகைய அனுபவம் எதுவும் இதுவரை நமது கூட்டத்தில் நிகழ்ந்ததில்லை. ஆனால் அப்படி பயன் பெற்றவர் பொய் கூறவில்லை. அவர் உண்மையானவர், பண்பானவர், ஆன்மீக நாட்டமுள்ளவர். ஆனால் அவர் முன்பின் நமக்கு அறிமுகம் இல்லாதவர். அவரிடம் பின்வருமாறு கூற நேர்ந்தது. நமது கருத்துக்களால் பலர் பயனடைந்துள்ளார்கள். நமது கருத்துக்களை புரிந்து கொண்ட நிலையில் பலருக்கு மனோரீதியான துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை கிடைத்துள்ளது. அதனால் சிலர் தங்களுடைய உடல் நோய்களிலிருந்து கூட விடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இது நிகழவில்லை. இதுபோல் நமது அருகாமையில் வரும் பலருக்கு ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படுவதாக கூறுகின்றனர். இதனை பெரும்பாலானோர் கூறிவிட்டனர். ஆனால் நம்மை பொறுத்த வகையில் நாம எதுவும் செய்வதில்லை. பலரும் அப்படி கூறுவதால் அப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது என்பதை நானும் தெரிந்து கொள்கிறேன். தற்போது நீங்கள் கூறிய அனுபவம் சற்று புதியது. நானாக முயன்று எதுவும் செய்திருக்கவில்லை. நீங்கள் சொல்வதால் இப்படி ஒன்று நடந்திருக்கிறது என்பதை நானும் உங்களைப் போல் தெரிந்து கொள்கிறேன். உண்மையில் இவையெல்லாம் என்ன? அற்புதங்கள் சாதாரணமானவையே. ஒவ்வொருவருடைய மன இயக்கமும் சில அதிர்வலைகளை தோற்றுவித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அவைகள் சிலருக்கு சில வகையில் அவரவருடைய மன அலைவரிசைக்கு தகுந்தவாறு பிரதிபலித்திருக்கலாம். அந்த பிரதிபலிப்புக்கு ஏற்ற விளைவுகளும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இவை எவையும் எல்லோருக்கும் ஏற்படும் பொது நிகழ்வாக அமைந்திருக்கவில்லை. இது போன்ற ஆன்மீக கூட்டங்களில் இத்தகைய அற்புதங்கள் நிகழ்வதாக பலவிதமான ஆன்மீக இயக்கங்களும் கூறி வருகின்றன. எல்லா விதமான ஆன்மீக இயக்கங்களும் நல்லெண்ணத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருகின்றன. எல்லா இயக்கங்களும் நன்மையையே நாடி வருகின்றன. இதனால் இது போன்ற ஆன்மீக நிகழ்வுகளில் பலவிதமான தெய்வீகமான சக்திகளின் வெளிப்பாடுகளும் இயற்கையின் திட்டப்படி ஏற்பட சாத்தியம் உண்டு. அத்தகைய தெய்வீக சக்திகளின் தொடர்பு காரணமாகவும் இத்தகைய அதிசய நிகழ்வுகள் ஏற்படக்கூடும். பொதுவாக பார்க்கும்போது நாம் நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபட்டு தெய்வீகமாக செயல்படும் போது இத்தகைய அற்புதங்கள் நம்மை அறியாமலேயே ஏற்படும் வாய்ப்புண்டு. ஞானிகளை எடுத்துக்கொண்டால் முற்காலத்தில் பலரும் துறவிகளாகவே இருந்துள்ளார்கள். அதனால் அவர்களுக்கு சமுதாய ரீதியான செயல்கள் எதுவும் இல்லாமல் போய்விட்டன. ஆனால் ஞான நிலை என்பதும் நிஷ்காமிய கர்மா என்பதும் துறவிகளுக்கு மட்டுமே ஏற்பட்ட ஒன்றல்ல. சராசரி மனிதனும் கூட ஞானியாகலாம். ஞானியாக இருந்து தனது உலக கடமைகள் அனைத்தையும் நிஷ்காமிய கர்மாவாக செய்திடலாம். ஞானம் பெற்ற ஒருவர் உலக கடமையாற்றும் போது அவருக்கு எல்லா விதமான உணர்ச்சிகளும் தேவைப்படும். அவர் உணர்ச்சியற்ற ஒருவராக மாறிவிடும் பட்சத்தில் அவரால் எந்த கடமையும் சரிவர செய்திட முடியாது. புற செயலை நிர்வாகம் செய்திடும் வகைக்காக நமக்கு எல்லா வகையான உணர்ச்சிகளுமே தேவை. ஆகவே உணர்வற்ற நிலை, உணர்ச்சியற்ற நிலை என்றெல்லாம் கூறி நாம் நமது மனதை குழப்பிக் கொள்ள தேவையில்லை. நமது மனதை அதன் போக்கில் இயங்க அனுமதிக்கும் போது அந்த மனதுக்கே தன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற தெளிவு கிடைத்து விடுகிறது. அதனால் தேவையான உணர்வுகள் மட்டும் தேவையான நேரத்தில் நமது புற சூழலை நிர்வாகம் செய்வதற்காக அவ்வப்போது ஏற்படும். அப்படி வந்த உணர்வுகள் தாமாகவே தம்மை சீரமைத்து கொண்டு விடும். நல்ல உணர்வுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றோ தீய உணர்வுகளை அப்புறப்படுத்த வேண்டுமென்றோ நாம் நமது உணர்வுகளுடன் போராட வேண்டிய அவசியம் எதுவும் நமக்கு கிடையாது. அந்நிலையில் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நாம் செய்யும் செயல்களாக இருக்காது. அவை அனைத்தும் தாமாக ஏற்படும் தற்செயல்களாக இருக்கும். நாமாக முயற்சி செய்வது போல் தோன்றினாலும் அது தாமாக ஏற்பட்ட முயற்சியாகவே இருக்கும். அந்நிலையில் அமைந்திருக்கும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்களாகும். நமது கர்மாக்கள் அனைத்தும் தெய்வீக கர்மாக்கள் ஆகும். தெய்வீக கர்மாக்களை செய்திடும் அனைவரும் தெய்வங்களே ஆவோம். தெய்வங்களையும் நம்மையும் இணைத்து பார்த்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். நாம் தெய்வங்களாகிவிட்டால் நமக்கு தெய்வீகமான சக்தியெல்லாம் கிடைத்து விடுமா என்றெல்லாம் ஆசைப்பட்டு விட வேண்டாம். நிஷ்காமிய கர்மாவுடன் செயல்படும் அனைவருமே தெய்வீக அம்சமுடையவர்களாகி விடுகிறோம். நாம் அடைய வேண்டிய உயர்ந்த நிலையே இப்படி நிஷ்காமிய கர்மம் செய்யும் தகுதியுடையவர்களாக நாம் நம்மை உயர்த்தி கொள்ளுவது மட்டுமே. தெய்வீக சக்திகளும் சித்திகளும் இப்போது நமக்கு பிரம்மாண்டமாக தெரியலாம். ஆனால் அவை பிரம்மாண்டமானவைகளே அல்ல. உண்மையான உயர்நிலை, உண்மையான பிரம்மாண்டம் இந்த நிஷ்காமிய கர்மா மட்டுமே. ஒருவர் நிஷ்காமியமாக செயல்படும் நிலையை அடைந்திடுவாரேயானால் பிறகு அவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் மட்டுமே அனைத்தையும் அடைந்திடுவதாக கருதப்படுவார். இந்த நிஷ்காமிய கர்மாவை செயல்படுத்தும் அறிவு நாம் நமது மனதை புரிந்து கொள்வதால் மட்டுமே ஏற்படுகின்றது. இது நம்முடைய சொந்த மனதை நம்முடைய சொந்தமான முயற்சியில் திறந்த மனதுடன் அணுகுவதால் மட்டுமே சாத்தியம். மற்றபடி இந்த நிஷ்காமிய கர்மாவை எந்த தெய்வீக சக்தியாலும் கூட நமக்கு கொடுத்துவிட முடியாது. தெய்வீக சக்தியால் நமக்கு எதையாவது கொடுக்க முடிந்தால் அது நம்முடைய சஞ்சீத கர்மாவிலிருந்து எதையாவது எடுத்து கொடுப்பதுதான். நிஷ்காமிய கர்மாவை கொடுக்கும் சக்தி எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. நமக்கு ஞானத்தை வழங்கும் சக்தி எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. நிஷ்காமிய கர்மாவை அடைவது என்பது நம்முடைய சொந்த முயற்சியால் மட்டுமே சாத்தியம். ஓம். தொடரும்.